நீங்க எல்லாம் இன்ஸ்பயர் ஆகலாம் வாட்டர்மெலன் ஸ்டார் கிட்ட இருந்து.
ஈஸி.
ஏன்னா அவர் டெய்லி எதையாவது ஒரு ரீல் விட்டுனேங்கிறாப்ல அவர் வாட்டுக்கு.
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு.
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும்.
அந்த இன்னும் ஒண்ணு
ரொம்ப நாள் என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும்.
எஸ் மிஸ்டர் கம்மு, என்னாச்சு? ஒரே பிரச்சனையா இருக்கு உங்களுக்கு.
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
ஏற்கனவே ஒன்று கொடுத்துட்டாங்க, வேற ஒரு ஆக்டிவிட்டி நடுவில் கொடுக்குறாங்க, நீங்கள் நடுவில் ரெஸ்ட்டும் வேற போக வேண்டியதாக இருக்கு.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
இதுக்கு நடுவில் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களோட கோவம் நியாயமானது, நான் ஒத்துக்கிறேன்.
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சரியாக புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டீங்கல்ல, அது சரியா தப்பா, அவங்க குத்தம் சரியா தப்பா, நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க.
யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி தவறு செய்யும்போது அது மற்ற எல்லாருக்குமான பாடமாகுது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கலைன்னு ஒருத்தர் இருந்தார், இருக்காரா? நான் வாரம் முழுவதும் பார்க்கவே இல்லை. உட்காருங்க.
மேல.